ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Yoga Teaching. இந்த யோகா டீச்சிங்கில் வந்து இதுதான் முதல் வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ அந்த வகையில் 2026 TNPSC Group 4 எக்ஸாமுக்கு தயாராகக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை நம்ம டெடிகேட் பண்ணுறோம். ஓகே, அது என்னடா பிகினர் மஸ்ட் வாட்ச்? எல்லாருமே பிகினர் தான். ஓகே, ஒரு எக்ஸாமுக்கு நம்ம அப்ரோச் பண்ணும் பொழுது நம்மளுடைய ஸ்டார்டிங் லெவல் அந்த ஜீரோவிலேருந்து தான் நம்ம எடுத்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கெயின் பண்ணிட்டு போவோம். நம்மளுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு. அதனால தான் காமனாக பிகினர்ஸ் மஸ்ட் வாட்ச்னு போட்டிருக்கேன். இந்த பிகினர்னும் போது எல்லாருமே அதில் அடங்கும். இதில் 1 இயர் பிளான், அதாவது ஒரு வருஷம் இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி தயாராகிறது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் நான் உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போகிறேன். சரிங்களா? உங்களுக்கு இதில் சாதக பாதகங்கள் உங்களுடைய அந்த மனநிலையில் வச்சு தான் சில விஷயங்களை நான் அதில் டிஸ்கஸ் பண்ணுறேன். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்தால் இந்த பிளானை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு முதல்ல இந்த 2026உடைய TNPSC Group 4 exam வந்து எப்போ நடக்க போகுதுன்னா, டேட்டு வந்து ஆனுவல் பிளானர் சொல்கிறாங்க 20/12/2026. இது நடக்குமா நடக்காதா, இது உண்மையிலே எக்ஸாக்டாக வந்து கன்ஃபார்ம் டேட்டா அப்படின்னா கன்ஃபார்ம் டேட் தான். ஓகே, ஒரு அப்டேட் வந்து டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து முதல்ல வருதுன்னா முதல்ல அது ஆணித்தரமாக அது உண்மைன்றதை நீங்கள் நம்பி நீங்கள் களத்தில் அதுக்கு தக்கன ஸ்ட்ராட்டஜி போட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, நீங்கள் வந்து அந்த கன்ஃபார்ம்ன்ற இடத்துல கன்ஃபியூஷன் வைக்கிறேன். இது இருந்தாலே இந்த ப்ரிப்பரேஷன் டயத்தில் வந்து நமக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷனை ஏற்படுத்திடும் இந்த கன்ஃபியூஷன். ஒரு விஷயம் நமக்கு அப்டேட் வந்திருக்குன்னா அதை வந்து கன்ஃபார்ம்ன்ற ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் என்னென்ன இதுக்கு தயாராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா டைம் போயிடும். அதுக்கப்புறம் 6 மாத ஸ்ட்ராட்டஜின்னு யாராவது சொல்லுவாங்க, அதையும் ஃபாலோ பண்ணிவிட்டு ஃபெயில் ஆகிட்டு உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான். சரிங்களா? ஓகே, இந்த 1 இயர் பிளான் அப்படின்னும் போது நான் அந்த 1 இயர் பிளான்னும் பொழுது இந்த 1 இயருக்குள்ளே முடிச்சிடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். கண்டிப்பாக முடிக்க முடியும். 1 இயர்ன்றது கிட்டத்தட்ட 365 நாட்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த தேர்வுக்காக எவ்வளோ மெனக்கடுறீங்க அதை பொறுத்து தான் நீங்கள் தேர்வில் வந்து வின்னரா இல்லை லூசராக இருக்க போகிறீங்க. இந்த 365 நாளும் ஒவ்வொரு நாளும் எப்படி சரியாக திட்டமிட்டு அந்த சிலபஸ், அந்த சொல்கிறாங்களே சிலபஸ், அந்த பாடத்திட்டத்தில் நம்ம எப்படி தேர்ந்தெடுத்து படிக்கணும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் படிக்கவே ஆரம்பிக்கணும். ஓகே, இப்போ அந்த பாடத்திட்டம் சிலபஸ்ஸு ஓகே, எல்லாம் ஓகே. இந்த சிலபஸ்லேருந்து ஸ்கூல் நம்ம சமச்சீர் புத்தகங்களில் வந்து இந்த நியூ, இந்த ஓல்டு, இது காலங்காலமாக வந்து எல்லாருடைய மனசில் வந்து இதை படிக்கவா, இல்லை இதை படிக்கவா, இல்லை ரெண்டையும் படிக்கவா, இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கவா, இல்லைன்னா அவுட் சோர்ஸ் படிக்கவா, இந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். ஒரு 2015லேருந்து வாங்க, இப்போ 2025 வந்து ரன்னிங். இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் இந்த 11 ஆண்டுகள், 10லேருந்து 11 ஆண்டுகள், இந்த ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஒய்க்யூவை நம்ம செக் பண்ணோம்னா அவங்க ஸ்கூல் புக்கில் இருந்து தான் 90% கேட்டிருக்காங்க. போக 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 அந்த போட்டியோடைய டஃப்னஸ் வந்து கூட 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 அந்த கொஸ்டினுடைய தரமும் குவாலிட்டி ஆகிட்டு போய்கிட்டே இருக்கு. இதனால் ஸ்கூல் புக்கை படிக்கலாமா வேண்டாமா, அவுட் சோர்ஸ் போயிடலாமா, டைரெக்டாகவே அவுட் சோர்ஸ் போயிடலாமான்னா கண்டிப்பாக அது ஒரு ராங்கான மெத்தடு தான். டைரெக்டாக நீங்கள் அவுட் சோர்ஸ் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எதுவுமே புரியாது. நீங்கள் ஆரம்பத்துலேருந்து என்ன பண்ணியிருப்பீங்க, சில பேர் LKG, UKG, first standard, second standard up to 12th, அதுக்கப்புறம் காலேஜ், இந்த படிநிலையில் தான் வந்திருப்பீங்க. அப்போ உங்களுடைய ப்ரிப்பரேஷன்றது வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து தான் வரணும். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கண்டிப்பாக வரணும். ஏன் ஸ்கூல் புக்கு? ஏன் ஸ்கூல் புக்குனா, ஸ்கூல் புக்கில் இருந்து கேள்விகள் வருது, அதில் தான் மெஜாரிட்டி கொஸ்டின்ஸு. ஆனாலும் கூட நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்பொழுது நம்ம அவுட் சோர்ஸ் போகும்போது பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் வரீங்க, அதுக்கப்புறம் அவுட் சோர்ஸ் போகிறீங்க, டைம் இருந்தால். இதை ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நல்லா படிக்காத வர இங்கே போகிறது என்ன பொறுத்தளவு வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த சைட் பை சைடு மக்கப்பு, நம்ம ஷார்ட்கட் போடுறது இதெல்லாம் பண்ணலாம். ஓகே, பண்ணத்தான் போகிறோம். ஆனால் அந்த ஷார்ட்கட்டை மட்டுமே நம்பிக்கிட்டு எல்லா சிலபஸையும் எல்லா பாடங்களையும் நம்ம அப்ரோச் பண்ணக்கூடாது. ஓகே, அப்போ இந்த ஒரு வருடங்களில் உங்களுடைய பிளானிங் எப்படி இருக்கணும்னா 3 3 மாதமாக பிரிச்சுக்கலாம். சரிங்களா? 3 3 ஒரு 4 குவார்ட்டராக பிரிச்சுக்கலாம். 3 3 ஒரு வருஷத்தில் 4 3 மாதங்கள் உள்ளன. ஓகே, 12 மந்த்ஸ்ன்னு இருக்குல்ல, இதில் போட்டுக்கிறேன். இந்த 12 மந்த்ஸை நீங்கள் செப்பரேட்டாக பிரிங்க. இதில் ஒரு 3, இதில் ஒரு 3, இதில் ஒரு 3, இதில் ஒரு 3. இந்த கடைசி 3 மாதம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கடைசி 3 மாதம் அதை நான் என்ன பண்ணுறேன்னா சாலிடாக ரிவிஷனுக்கும் டெஸ்ட் சீரீஸ்க்கும் நான் வந்து ஒதுக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொன்றும் சொல்கிறத நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த 3 மந்த்து வந்து உங்களுக்கு நீங்கள் ரிவிஷனுக்காக எடுத்துக்கோங்க. இந்த ஃபஸ்ட்டு 3 மாதம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ப்ரிப்பரேஷன் டைம். அப்போ உங்களுக்கு தெரியும் குரூப் 4ல் தமிழ்லேருந்து 100 வினாக்கள். ஓகே, மேக்ஸ் அதாவது ஆப்டிடியூட், மென்டல் எபிலிட்டின்னு சொல்லுவாங்க. அது ரீசனிங் வந்து 15 + 10 அந்த விகிதத்தில் இருக்கும். ஸோ ஆக மொத்தம் அதை நான் 25 கொஷினாக மொத்தமாக போட்டிருக்கேன். இந்த ஸ்டேட்டிக் ஜிகே, அதாவது பொது அறிவு, ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லக்கூடிய இதில் 75 கொஷின். இந்த 75 கொஷின் ஒரு 15லேருந்து 20 மேபி கரண்ட் அஃபேர்ஸ் வரலாம். 10லேருந்து 15 வச்சுக்கோங்க. அப்போ இந்த பேட்டர்னில் தான் உங்களுக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இந்த 9 மாதங்களில் உங்களுடைய preparation Tamil plus maths plus GK, அந்த ஜிகேலேயே கரண்ட் அஃபேர்ஸ், இந்த 4 ஃபார்மேட்டுமே இந்த 9 மாதங்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண போகிறீங்க. அது எப்படி சார் பண்ணணும்னா சிம்பிள். ஃபஸ்ட்டு 3 மாதங்களில் ஒரு பிளான். இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட்டு 3 மாதம் நம்பர் 1 2 3. இப்போ ஸ்கூல் புக்கு வந்து தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 6 முதல் 10 இருக்கா, +1 +2 இருக்கா. இதில் நியூ புக் வெர்ஷனை வந்து ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் ஸ்ப்ளிட் பண்ணி படித்து முடிச்சிடணும். ஓகே, இப்போ மொதல் ஒரு மாதத்தில் 6 7 8ன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது மாதத்தில் 9th 10th மட்டும், மூணாவது மாதத்தில் 11 12. அப்போ இந்த 3 மாதத்தில் தமிழுடைய நியூ புக் வந்து முடிஞ்சுச்சு. ஓகே, அதே இந்த 3 மாதத்தில் மேக்ஸ் வந்து 3 மாதத்தில் 12 வாரங்கள், ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக் பார்த்தாலே 12 வாரத்தில் 12 டாபிக் முடிச்சிடலாம். அப்போ இங்கே ஒரு 12 டாபிக், இங்கே ஒரு 12 டாபிக், இந்த டோட்டலாக 36 டாபிக் வந்து இந்த 9 மாதத்தில் மேக்ஸும் முடிஞ்சு போகுது. ஓகே, மேக்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக், ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக், அதாவது 7 நாளில் ஒரு டாபிக் முடிக்கிற மாதிரி. அப்போ ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் நியூ புக் 6 to 12 முடிக்கிறீங்க. செகண்ட் 3 மாதத்தில் ஓல்டு புக் 6 to 12 முடிக்கிறீங்க. தேர்டு 3 மாதத்தில் வந்து சிறப்பு தமிழ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சோர்சஸ் அவங்க வந்து இந்த கடைசி 3 மாதம் பிளான் பண்ணிக்கிங்க. அப்போ தமிழை நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவாக முடிச்சுட்டாலே உங்களுடைய ரிசல்ட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 75% கன்ஃபார்ம். ஓகே, ஃபஸ்ட்டு 3, செகண்ட் 3, தேர்டு 3. தமிழுக்கு என்ன சொல்லியிருந்தோம்? 6 to 12 new, இதில் 6 to 12 old. இல்லை சிறப்பு தமிழ் கொஞ்சம் எக்ஸஸ் சோர்ஸு இந்த மாதிரி. இல்லைன்னா எக்ஸ்ட்ரா சோர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா சைட் பை சைடு ஃபஸ்ட்டு 3 மாதம், செகண்ட் 3 மாதம், தேர்டு 3 மாதத்தில் ஒரு 2 2 பக்கமாக முடிச்சுட்டே வாங்க. ஏன்னா சப்போஸ் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் நிறையா இருக்குது, பேஜ் அதிகமாக இருக்குன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ரெகுலராக ஒரு half an hour half an hour ஒதுக்கி நீங்கள் சைடு பை சைடு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க. ஆனால் உங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து 6 to 12 நியூவும் ஓல்டும் தான். ஓகே. இதை அடிப்படையாக வச்சுட்டு கடைசி ஒரு 10 ஃபுல் டெஸ்ட் தமிழ் அப்ரோச் பண்ணிங்கன்னா, இன்க்ளூடிங் அந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸஸ்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணிகிட்டே வரும்பொழுது சாலிடாக 90 ப்ளஸ்ன்றது சாத்தியம்தான். சரிங்களா? தமிழ் வினாக்களை பொறுத்தளவு நல்லா தெரிஞ்சுக்குங்க. கொஸ்டின் ஸ்டாண்டர்டாக இருக்குது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொஸ்டின் நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்குது. அந்த ஸ்டாண்டர்டை வந்து நீங்கள் நல்ல புரிதலோடு படித்தா மட்டும்தான் அந்த கொஸ்டினை அப்ரோச் பண்ண முடியும். ஓகே. எப்படி வேணாலும் கட்டு போட்டோம், from the answer to question, question to answer, எப்படினாலும் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை பொறுத்து தான் உங்களுடைய அந்த எக்ஸாமை வந்து ப்ரெசன்டேஷன் இருக்குது. ஓகே. அப்போ நான் என்ன சொல்லிட்டேன், 3 + 3+ இதாக பிரிச்சுக்கோங்க. ஃபைனல் இந்த வீடியோவில் ஃபைனலுக்கு வந்துடுறேன். ஏன்னா நிறையா சொன்னோம்னா அது புரியாது. ஷார்ட்டாக சிம்பிளாக சொல்லிட்டோம்னா முடிஞ்சுச்சு. இது வந்து இது வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா ஓகே. இது லாஸ்ட்டு பார்ட். அதாவது இது வரைக்கும் நம்ம சொன்னதை ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவோம். ஓகே. 3 3 3 3 12 மாதம். இது வந்து revision part. Okay. Revision plus test area. இந்த 3 மாதங்களில் ஃபஸ்ட்டு 3 மாதங்களில் 6 to 10 new and old, 6 + 1 + 2 உடைய நியூ ஓல்டு இந்த 6 மாதத்தில் முடிச்சிருங்க. மேக்ஸை பொறுத்தளவு என்ன சொல்லியிருந்தேன், ஒன் வீக்குக்கு ஒரு டாபிக்னா அப்போ மொதல் 6 மாதத்தில் எத்தனை வீக் இருக்குது? 6 நாங்க 24 வாரம். அப்போ 24 டாபிக். இங்கே ஒரு 12 வாரம், 3 மாதத்தில் 12 வாரம். அப்போ 36 வாரத்தில் 36 டாபிக். அப்போ மேக்ஸும் முடிஞ்சு. ஓகே. இந்த 9 மாதத்தில் ஜிகேன்னு ஒன்று இருக்குது சார், என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு பெரிய பாடம் ஒரு 10th +1 +2 அந்த லெவலில் நீங்கள் படிக்கிறீங்கன்னா, நீங்கள் தாராளமாக ஒரு நாளைக்கு ஒரு அரை பாடம் கூட படிச்சுட்டே வாங்க. ஆனால் லோ ஸ்டாண்டர்ட்னா ஒரு நாளைக்கு ஒரு பாடம் முடிச்சிருங்க. அப்போ உங்களுக்கு 9 மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட 270 நாள் நீங்கள் படிக்கக்கூடிய ஜிகே லெசன்னா வெறும் 150 லெசன் தான் இருக்கும். அந்த 150 நல்லா ஃபில்டர் பண்ணிங்கன்னா 75 ஜிகே லெசன் தான் கொஞ்சம் பெரிய லெசனாக இருக்கும். அதை நீங்கள் படித்து நல்லா ரிவைஸ் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதனுடைய கண்டென்ட் வந்து கம்மியாயிடும். அப்போ உங்களுக்கு ஒரு வருஷ பிளான், இந்த ஒரு வருட பிளானுன்னும் பொழுது சாத்தியமாக படிக்கலாம். என்னென்ன படிக்கலாம்? 6 to 10 Tamil, அதாவது நியூ ஓல்டு சிறப்பு தமிழ் எல்லாமே முடிக்கலாம். மேக்ஸில் ஒரு 30+ டாப்பிக்கையும் முடிச்சிடலாம் தரமாக.
அப்புறம் ஜிகேல வந்து ஒரு 150 லெசன் சாலிடாக முடிக்கலாம். ஃபைனலாக 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் தெளிவாக முடிச்சிடணும். இப்போ டிசம்பர் 20ல் வந்து குரூப் 4 எக்ஸாம்னா, நீங்கள் அதாவது நவம்பர் 2026லேருந்து நவம்பர் 2025 இந்த 1 இயரை நீங்கள் சாலிடாக கரண்ட் அஃபேர்ஸ் முடிக்கணும். அப்போ இந்த ஒரு வருஷம் நமக்கு சாத்தியமா? குரூப் 4 படித்து நம்ம கிளியர் பண்ணுறோன்னா சாத்தியம்தான். ஏன்னா தமிழில் வந்து உங்களுக்கு இந்த ப்ரிப்பரேஷன் பண்ணிங்கன்னா 90 ப்ளஸ் வச்சுக்கோங்க. மேக்ஸுக்கு ஒரு 22 ப்ளஸ் வச்சாலும் பொது அறிவில் நமக்கு ஒரு 60 ப்ளஸ் போட்டே ஆகணும். அப்போ கொஷினோட டஃப்னஸை பொறுத்து தான் 170ஆ கட்டாப்பு, 155ஆ இல்லை 160ஆன்றது தெரியும். ஆனால் இது வரைக்கும் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த கண்டென்ட்டில் நீங்கள் தெளிவாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து கொஷின் என்ன வாயன்னு கேட்டு போட்டோம். மெயினாக வந்து இந்த குரூப் 4 பொறுத்தளவு இதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க, கேர்லெஸ் மிஸ்டேக். அதுக்கு தான் வந்து ஃபைனல் 3 மாதம் ரிவிஷனும் டெஸ்ட்டும் ஓஎம்ஆர்லாம் அடிச்சு பாருங்கள். கண்டிப்பாக டெஃபினட்டாக சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓகே, கொஷின் வந்து ஈஸியாக இருக்க போகுதுன்னா அது 175 180 இந்த ரேஞ்சில் கட் ஆஃப் இருக்க போகுது. கொஸ்டின் கொஞ்சம் மாட்ரேட்டு, கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னா 155லேருந்து 160க்குள்ளே இருக்க போகுது. ஆக மொத்தம் நீங்கள் படிக்க வேண்டிய கண்டென்ட்டில் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக கிளியர் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிளான் போட தெரியலனா இந்த மாதிரி பிளான் போட்டுக்கோங்க. ஸோ மறக்காமல் யோகா டீச்சிங்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுடைய ப்ரிப்பரேஷனுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை கொடுக்குறோம். ஓகேங்களா? Thank you.